நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம John Jebaraj இருக்கார்ல, John Jebaraj லவ்வர்னு ஒருத்தர் சொல்றாருல்ல, அந்த லவ்வருடைய மாமா அவர் இப்போ தற்சமயம் போலீஸ் விசாரணை வளையத்துல இருக்காரு அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைத்திருக்கு. ஏன் அவர் போலீஸ் விசாரணை வளையத்துல இருக்காருன்னா, அவர் தான் John Jebaraj மேல போடப்பட்ட கேஸு பொய்யான கேஸு, அது புட்டப் கேஸு அப்படி இப்படின்னு யூடியூப்ல பலருக்கு பணம் கொடுத்து பொய்யான செய்தியை பரப்புனார். அவர் வந்து John Jebaraj லவ்வருடைய மாமா. இப்போ அவர் வந்து coimbatore ல போலீஸ் விசாரணை வளையத்துல இருக்காரு அப்படிங்கிற செய்தி நமக்கு கிடைத்திருக்கு. இப்போ அவர் மேலே எஃப்ஐஆர் ஆகலாம்னு சொல்றாங்க. சிலர் John Jebaraj மேல இதே வழக்குல எஃப்ஐஆர் ஆகும்னு சொல்றாங்க. சிலர் John Jebaraj மேல எஃப்ஐஆர் ஆகாதுன்னு சொல்றாங்க. அதனால நம்ம இதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும், இதுல என்ன ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய பேர் இப்படி ஒரு சம்பவமே நடக்கல, இது ஒரு புட்டப் கேஸு அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்ததை யூடியூப்ல பேசுனாங்க. இப்பதான் தெரியுது எல்லாமே காசு கொடுத்து தான் பேச வச்சிருக்காங்கன்னு. அது நம்ம ஏற்கனவே சொன்னோம். நிறைய பேருக்கு நம்ம ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும், அதை ஆதாரத்தோடலாம் நம்ம சொன்னோம். John Jebaraj லவ்வரோடைய மாமா தான் இதெல்லாம் பண்றாரு அப்படின்னு பிரபின் டினோ ரொம்ப கிளியரா போட்டிருந்தாரு. சார்லஸ் ஜெயும் அதை சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன். நம்ம இதை ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு அவர் காவல்துறை பிடியில சிக்கியிருக்காரு. பார்ப்போம் இந்த வழக்கு என்ன ஆகுது அப்படின்னு. ஏன்னா இது எல்லாத்துக்கும் ஒரு பாடமா இருக்கும். இப்படி இல்லாததை சொல்றது, வாய்க்கு வந்ததை சும்மா யூடியூப்ல சொல்லிட்டு போயிடுறது, அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஜான் ஜெபராஜை என்னைக்கோ விடுதலை பண்ணிட்டாங்க அப்படின்றது. அவர் வந்திருக்கிறது பெயில்ல. John Jebaraj மச்சான் தாங்க அக்யூஸ்ட், John Jebaraj கிடையாதுங்க. ஒரு யூடியூப் சேனல்ல சொல்றாரு. John Jebaraj தான் A1, John Jebaraj மச்சான் A2. அதெல்லாம் மாற்ற முடியாது. John Jebaraj பெரிய லாயரை பிடிச்சி வாங்கிட்டாரு பெயில், அவ்வளோதான். அவங்க பெயில் வாங்க கொஞ்சம் நாளாகும், ஹாரிஸ் பெயில் வாங்க, அவ்வளோதான். சட்டத்தின் பிடியில யாரும் தப்பிக்க முடியாது. தமிழக காவல்துறை சும்மா விடாது. நியாயத்தின் பக்கம்தான் தமிழக காவல்துறை இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சும்மா யூடியூப்ல போடுறவங்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கேஸ் எப்படி நகருதுன்னு பார்ப்போம். Okay, bye.